இல்லை எந்த அளவுக்கு பெனிஃபிட்டு அப்படிங்கிறது உங்களுடைய நேச்சர் உங்களுக்கு என்ன நடந்தால் அதை கொஞ்சம் சொன்னீங்கன்னா மற்ற விவசாயிகளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
உப்பு தண்ணி டிடிஎஸ் பார்த்தீங்கன்னா 2000க்கு மேலே இருக்குது. அதனால் எங்களுக்கு வெள்ளாமை வந்து பார்த்தீங்கன்னா கருகலாவே தான் வரும். அப்போ எங்களுக்கு இந்த மாதிரி உப்பு தண்ணி வந்து அந்த மாலிகூல்ஸ் பிரிச்சு விடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு மெயினாக வந்து இதில் பிரச்சனையாக பார்த்தீங்கன்னா ட்ரிப்பில் வந்து அடைச்சிக்கும். தண்ணி பார்த்தீங்கன்னா அந்த மண்ணு மேலே பார்த்தீங்கன்னா வெள்ளையாக படிஞ்சுக்கும். ஆசிட் விடுவோம், ஒரு 2 மாதம் தான் எங்களுக்கு கரெக்டாக இருக்குது. 2 மாதத்துக்கு அப்புறம் அடைக்க ஆரம்பிச்சிடும். விட முடியாது, வெள்ளாமல் அடிக்கடி விட்டால் எங்களுக்கு வெள்ளாமல் பாதிச்சிடும். இப்போ இதை போட்டு ஒரு 3 மாதம் ஆச்சு. எங்களுக்கு என்ன ஆச்சுன்னா அதுக்கப்புறம் அடைப்புகள் இல்லை, இருந்த அடைப்புகளுமே பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. ப்ளஸ் எங்களுக்கு வெள்ளாமை பார்த்தீங்கன்னா இப்போ பச்சையாக வருது. இதுக்கு முன்னால் அந்த பச்சையை நாங்கள் பார்க்கல. தண்ணி பார்த்து நல்லா மண் எடுத்து தேங்கி நிற்கிற பிரச்சனை வந்து இதில் எல்லாமே கருப்பு திரும்பி இருக்குது. அதாவது பச்சை கரும்பச்சைம்பாங்க, திரும்பி இருக்குது. எங்களுக்கு மெயினாக சால்ட்டு வந்து அடைக்கிறது. பைப்பில் வந்து பாசமாக கிடந்தது, இடத்துல லீக் ஆகிட்டே இருக்குங்க தண்ணி. இது போட்டு ஒரு 2-3 மாதங்கும்போது அந்த பாசத்தை எடுத்து எல்லாமே வந்து இந்த அளவுக்கு கிரீன்ஸ் இதுக்கு முன்னால் வரல, இப்போ நல்லா வருது.
வரல, நல்லா வந்துருக்கு, மாற்றம் நல்லா இருக்கு.
மாற்றம் நல்லா இருக்குங்க, திருப்தியாக இருக்குங்க.
ரொம்ப திருப்தியாக இருக்குங்களா? சரி சரி. தம்பி வணக்கம்ங்க, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்ண்ணா.
சரி, உங்கள் பேருங்க?
நல்லா இருக்கிறேங்க. விஸ்வநாதன், குப்பந்தரை.
இது எந்த ஊருங்க? உப்பந்துறை. எதுக்கு பக்கமாக இருக்குங்க?
ஆமாம், புளியம்பட்டிக்கு பக்கம்.
ஆர்த்தி வாட்டர் கண்டிஷன் வாங்கிட்டு வந்தீங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
தோட்டத்துக்காக வாங்கிட்டு வந்தீங்க. என்ன படிச்சிருக்கீங்க?
ட்ரிபிள் இ படிச்சுக்கிறேன்.
ட்ரிபிள் ஐ படிச்சிருக்கீங்க, பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாம்,
இது வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன ஒரு மாற்றங்கள் தோட்டத்தில் வந்து நிறைய வெள்ளாமை வச்சுருக்கீங்க, இதில் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குதா, பெனிஃபிட் இல்லையா, இல்லை எந்த அளவுக்கு பெனிஃபிட்டு அப்படிங்கிறது உங்களுடைய நேச்சர் உங்களுக்கு என்ன நடந்தால் அதை கொஞ்சம் சொன்னீங்கன்னா மற்ற விவசாயிகளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஆமாங்க. சரி. ஏன்னா நம்மளுடைய ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணி டிடிஎஸ் பார்த்தீங்கன்னா 2000க்கு மேலே இருக்குதுங்க. அதனால் எங்களுக்கு வெள்ளாமை வந்து பார்த்தீங்கன்னா கருகலாவே தான் வரும். இப்போ நான் வந்து இந்த இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சர்ச் பண்ணும்போது இந்த ஆர்த்தி கம்பெனி வந்து எங்களுக்கு கொஞ்சம் பக்கம் தெரிஞ்சதுனால நான் அதை போய் விசாரித்தேன். அப்போ எங்களுக்கு இந்த மாதிரி உப்பு தண்ணி வந்து இந்த மாலிகூல்ஸ் பிரிச்சு விடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கு மெயினாக வந்து இதில் பிரச்சனையாக பார்த்தீங்கன்னா ட்ரிப்பில் வந்து அடைச்சிக்கும், வெள்ளை வெள்ளையாக அடைச்சிக்கும். அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா அந்த மண்ணு மேலே பார்த்தீங்கன்னா வெள்ளையாக படிஞ்சுக்கும். எங்களுக்கு ஒரு ஆசிட் விட்டாலுமே ஒரு 2 மாதம் தான் அதுக்கு உண்டான சொல்யூஷன் இருந்து. இப்போ இதை போட்டு ஒரு 3 மாதம் ஆச்சு. எங்களுக்கு என்ன ஆச்சுன்னா அதுக்கப்புறம் அடைப்புகள் இல்லை, இருந்த அடைப்புகளுமே பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. ப்ளஸ் எங்களுக்கு வெள்ளாமை பார்த்தீங்கன்னா இப்போ பச்சையாக வருது. இதுக்கு முன்னால் அந்த பச்சையை நாங்கள் பார்க்கல, ஒரு மஞ்சள் கலந்த மாதிரி தான் இருந்தது. இப்போ நல்லா இருக்குது. தண்ணி பார்த்து நல்லா மண் எடுத்துக்குது. இப்போ தேங்கி நிற்கிற பிரச்சனை வந்து இதில் இல்லைங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா சில இடத்துல தண்ணி தேங்கி நிற்கும், அந்த இதுவுமே இப்போ கம்மியாயிருச்சு. இதெல்லாம் எங்களுக்கு பெனிஃபிட் ஆகுது. இப்போ அது போட்டதுக்கப்புறம் எல்லாமே கருப்பு திரும்பி இருக்குது. அதாவது பச்சை கரும்பச்சைம்பாங்க, அது திரும்பி இருக்குது. எங்களுக்கு மெயினாக சால்ட்டு வந்து அடைக்கிறது. எங்களுக்கு வந்து ஆசிட் விடுவோம், ஒரு 2 மாதம் தான் எங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க.
சரிங்க சரிங்க.
அந்த 2 மாதத்துக்கு அப்புறம் அடைக்க ஆரம்பிச்சிருக்கு.
அடைக்க ஆரம்பிச்சிடும். ஓ, மறுபடியும் ஆசிட் க்ளீன் பண்ண வேண்டியது வரும்,
மறுபடியும் ஆசிட் விட முடியாது, வெள்ளாமல் அடிக்கடி விட்டால் எங்களுக்கு வெள்ளாமல் பாதிச்சிடும்.
பாதிச்சிடும்.
3 மாதம் 4 மாதம் சின்ன வெள்ளாம்னா பிரச்சனை இல்லைங்க. இப்போ வாழைங்கும் போது வாழை மஞ்சளில் வந்து நம்ம ஓசை தூக்கி வெளியே போட்டு இல்லைன்னா க்ளீன் பண்ணணும், கழட்டி நம்ம தனியாக ஆசிட் விட்டு க்ளீன் பண்ணணும்.
சரிங்க.
பக்கக்காட்டில் சோளம் பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வந்து வெள்ளை வெள்ளையாக வருது பாருங்க, தெரியும்.
ம் சரிங்க.
இதே நம்மளை ட்ரிப்பு வந்து அந்த வரப்பு வரைக்கும் போகுது, அந்த ஓரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பச்சையாக தெரியும் சோளம்.
ம் மாற்றம்.
அதுதான் மாற்றம் நல்லா தெரியும். அப்போ எங்கள் இதில் நான் பார்த்தது என்னென்னா பைப்பில் வந்து பாசமாக கிடந்ததுங்க.
சரிங்க.
அந்த இடத்துல லீக் ஆகிட்டே இருக்குங்க தண்ணி.
சரிங்க.
இது போட்டு ஒரு 2-3 மாதங்கும்போது அந்த பாசத்தை எடுத்துருச்சு.
பாஸ் எடுத்துருச்சு. ஓ
அப்புறம் ட்ரிப்பில் இப்போ அந்த வெள்ளை மண்ணில் வெள்ளை படிக்கிறது, ட்ரிப்பில் அடைக்கிறதெல்லாம் சுத்தமாக நின்று க்ரீனிஷாக வருது.
சரிங்க.
எல்லாமே வந்து இந்த அளவுக்கு க்ரீனிஷ் இதுக்கு முன்னால் வரல, இப்போ நல்லா வருது.
வரல, நல்லா வந்திருக்குதுங்க. சரி.
நல்லா இருக்கும் பெனிஃபிட். இதே பக்கத்து காடு பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும், வாழை பார்த்தீங்கன்னா அதுக்கு இதுக்கு எவ்வளோ பச்சை இருக்குன்னு.
வாழை போட்டிருக்காங்க.
இதுக்கு அது கட்டு தண்ணிங்க, தண்ணி நிறையா கொடுக்குறாங்க.
சரிங்க.
இருந்தாலும் அதோட நம்மளுடைய பச்சை அதில் வரலைங்க.
வரல வரல, வரல, நல்லா இருக்குங்க.
மாற்றம் நல்லா இருக்குங்க, திருப்தியாக இருக்குது.
ரொம்ப திருப்தியாக இருக்குங்களா?
ஏன்னா நம்ம படிச்சுக்கிறனால நம்ம கான்செப்ட் புரியுதுங்க நமக்கு.
புரியுதுங்க. சரிங்க.
சரி போடலாம், நமக்கு ஆர்த்தி தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, சரி நம்ம பண்ணலாம் அப்படின்னு ஒன்று.
சரி சரி. நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க?
நான் ட்ரிபிள் இ இன்ஜினியரிங் படிச்சேன்.
Triple E electrical engineer.
ஆமாம், Electrical பண்ணலாங்க. எல்லாம் எந்த விவசாயம் இருந்தாலும் இந்த சால்ட்டு பிரச்சனை இருக்கிறவங்க இது வாங்கி போடலாம்.
பண்ணலாம் பண்ணலாம். நீங்கள் இப்போ என்ன நேச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, படிச்சுட்ருக்கீங்க?
இப்போ நாங்கள் டெக்ஸ்டைலுக்கு தான் பேனல் போட்டுக்கிறோங்க.
பேனல் போர்டு போட்டிருக்கீங்க, தறிக்கெல்லாம் போட்டிருக்கீங்க
ஆமாம், தறிக்கல் லூம்ஸ்க்கு வந்து பேனல் போட்டு ஆட்டோமேஷன் பண்ணிட்டுக்கிறோம்.
அப்படிங்களா? சரி
சரி சைடாக நாம் கொஞ்சம் விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு பண்ணிட்டுக்கிறோம்.
சரிங்க. நம்ம கம்பெனி பேருங்க?
நம்மளது விஜயலட்சுமி டெக்னாலஜிஸ்
விஜயலட்சுமி டெக்னாலஜிஸ். எங்கே ஆஃபீஸ் வச்சுருக்கீங்க?
அன்னூர்லேங்க.
அன்னூர்லைங்களா?
ஆமாம்.